சரியா? இப்போ கீழே முடிச்சிட்டு என்ன செய்வோம்? இதை பின்னுக்கு வச்சாலும் சரி தான், முன்னுக்கு பின்னுக்கு வச்சா கொஞ்சம் மறைஞ்சிரும் நினைக்கிறேன். பின்னுக்கு வைப்போம்ல, அது கொஞ்சம் மறைஞ்சிரும் தானே. இப்போ இது ஃப்ளிட்ஸ் எடுக்கிறோம்னு சொன்னால் என்னென்ன
ஓ, இதுக்கு சிப் வரைக்கும் பிஞ்சால ஓப்பன் வராதா?
ம்.
இப்போ இது ஓப்பன் ஆக்கி பின்ன சிப் வரைக்கல இப்போ இதுலேயும் மட்டும் தேவையில்லையா?
எடுக்கலாம். ஓகே, இல்லை அதான் இப்போ எங்களுக்கு சிப் தேவைன்னு சொன்னால் இதில் நாங்கள் பின்னுக்கு ஓப்பன் வைக்கத்தான் வேணும் சிப் வரைக்கும்.
இது மேலே வச்சுட்டோம்.
அப்படி இல்லாட்டி நாங்கள் இது வரைக்கும் எடுத்து போட்டு கீழே சிப்பை பொருத்திட்டு நாங்கள் இந்த துண்டை இந்த துண்டை விடத்துள்ள கட் பண்ணி எதுவும் ஜாயின் பண்ணிடுவோம் தானே மேலே இடுப்புக்கு
ம், அப்படி.
தனித்தனியாக இங்கேருந்து, அதாவது இந்த துண்டை பின்னுக்கு, அதாவது இது வேணுமெண்டா முன்னுக்கு வரும், பின்னுக்கு ஒரு ஓப்பன் ஒன்று வரும்.
ம்.
சரியா? அப்படி அந்த மாதிரி இது இப்போ சுருக்குவோம். சுருக்கிறதுக்கும் சப்பாத்தி இருக்குது, கடையில் எடுத்தீங்கன்னா சரி. இல்லாட்டி நாங்கள் முன்னுக்கே அந்த எடுப்போம். பிள்ளையோட இடுப்பு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கா நடா தாங்க அளவு நடா இல்லாட்டி இந்த இடுப்புட அளவு இருக்கா சொல்லுங்கம்மா.
இடுப்போட அளவு வந்து பத்து ஃபுல்லாக பத்தரை
பத்தா பன்னெண்டா?
பத்தரை இல்லை,
பத்தரை இடுப்பு. இப்போ பாருங்க, இந்த கொப்பியில் பாருங்க அப்படின்னா இந்த இருக்குடியம்மா கொப்பி
ஒரு வயசுக்குரியது.
பத்தரைண்டா இதில் கொஞ்சம் கூட இருக்குது, பிரச்சனை இல்லை. பதினஞ்சு முப்பது இருக்குது. இடுப்பு ஆ
காண.
பத்தரை இடுப்புண்டா ஃபிட் ஆவா இல்லையே? அது நாலில் ஒன்பது பத்தரை
இந்த இருக்குது பேக்குள்ள பாருங்க, வெள்ளை பேக்குள்ள.
பத்தரை வந்து வராது. இடுப்பு இந்த அளவு தானா? பிள்ளையோட இடுப்பு இந்த அளவுக்கா வருது?
மார்பு செட்டா பத்து மார்பு செட்டு தான் பத்து. அது கூட வருமான்றீங்க.
இந்த அளவு வருது பிள்ளையோட வராது.
கடைசியில் இருக்கு பாருங்க. அதில் எழுதுனது மூணு வயசு.
பாருங்க பாருங்க பாருங்க.
இங்கே கடுப்பு
அந்த
இந்த இருக்கு இடுப்பு
பத்து தர ரெண்டு
இருபது
ரெண்டு
பத்தரை ரெண்டு அடிச்சார். பதினெட்டு ரெண்டு இருபது அடிச்சார்.
ஒரு துண்டு பத்து இருபது.
இருபதாயிரம் இந்த கொப்பியில் இருக்கும்.
இருபது பத்து ரெண்டா இருபது. அப்போ இந்த அளவு வரும். பாதி தான் பிரித்து அப்படியே எழுதுறேன் இல்லையா? அப்படியே பத்து ரெண்டை போட்டால் என்ன நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதுவீங்க?
இல்லை அடிச்சு எனக்கு விளங்கிட்டு பத்து பத்து ரெண்டு
அப்போ இதில்
உங்களுக்கு விளங்கிட்டு.
இருபது
எது சரியா பத்து?
இது ஓகே. இது பத்து ரெண்டு சின்ன இல்லை இல்லை பத்து இது கொஞ்சம் தேவை.
ரெண்டாவது இது சின்ன மாதிரி இருக்குது.
இந்த அளவுக்கு வருது.
இப்போ வெட்டணுமா?
இப்போ உயரத்தை பாருங்க.
ஏறம்
கூடவா? உயரத்தை பாடுங்க.
எட்டுல இருந்து இருபது இல்லோ, இருபது உயரம் சரி.
ஏ ஃபோன் ஹீட் ஆகுது கூட.
வெடிக்கும்.
என்ன சூடு
ஃபோன் ஹீட் ஆகுது.
கட் கட் பண்ணி கட்.